ஆமா.
இப்போ நம்ம எப்படிங்க சூரிய குடும்பம், நம்ம ஒரு குடும்பமாக வாழ்கிறோங்க.
ஆமா.
இதே தான் நீங்கள் அண்டத்தில் சூரிய குடும்பம்னு சொல்கிறீங்க சொல்கிறீங்களா?
ஆமா சொல்றாங்கய்யா.
குட்டி போடும் எல்லாமே. நம்மளும் இங்கே குட்டி போடுறோமா?
அதே மாரி அங்கேயும் குட்டி ம்.
அதே போல் எல்லாமே குட்டி போடும். சூரியனும் குட்டி போடும், ஆமாம், நிலவும் குட்டி போடும், ஸ்டார்ஸும் குட்டி, எல்லாமே குட்டி போடும்.
ம். ம்.
ஆனால் இவங்க யாருன்னு கேட்டால் எங்கள் ஸ்டார்ஸுக்கு, ஆமாம், நீங்கள் என்னவா இங்கே வாழ்றீங்களோ அதே மாதிரி தான் அண்டத்தில் அது வாழுது அப்படின்ற மாதிரி எனக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படுது.
சேம் நம்ம இங்க இருக்கிற ப்ராசஸ் மாரியே. ம்.
எனக்கு ஆச்சரியமா இருக்கு, என்ன இது ஆச்சரியமா? ஏன்னா உண்மைதான் இது.
ம்.
இது நான் அறிவுபூர்வமாக நான் அந்த கருணையில் செயலில் போகும்போது நான் அப்படியே உணர்ந்து, ஏய் நம்மளாம் ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயமா நம்ம நம்ம ஏன் நம்ம இவ்வளோ சிறுமையாக நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம்?
நம்ம இதுக்கான விஷயம் மட்டும் நெனச்சிட்டு இருக்கோம்.
உண்மையிலே கட்டாயம் நம்மள வந்து ஒரு மனிதனாக பார்க்குறோம், செதையாக பார்க்குறோம், ஜீவராசி அந்த மாதிரி பார்க்குறோம். நம்மள ஒரு அண்டமாக நம்மளுக்கு பார்க்க தெரியல.
நீங்க சொல்ற மாரி எப்படி நம்ம பாக்குற இப்ப நான் பாக்குற விஷயம் எல்லாத்தையும் ஒரு அண்டமா பார்க்கும்போது ரொம்ப பிரமிப்பா இருக்கு.
கட்டாயம் இங்கே அதான் சொன்னேனே, இங்கே அறிவிலே அதை ஆய்வு பண்ணி சொல்லுது. அறிவியல் சொல்லுது, ஒரு மனித தேகத்தை விட பெருசு இங்கே எதுவுமே கிடையாது.
ஆமாங்க. ஆமா.
அந்த சராசரியோட பெருசு மனித தேகம். அந்த அளவுக்கு மனித தேகத்துக்குள்ள.